ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் தேர்தல் பிரச்சாரத்துல நிறைய கருத்துக்களை பார்க்க முடிந்தது. அதுவும் பிரதமர் மோடி பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. நான் அதுல இருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதானி அம்பானி குறித்து பேசியிருக்கிறாரு. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அதானி அம்பானி பத்தி பேசினாரு. இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அதை பத்தி எதுவுமே அவர் பேசல. அவங்க கிட்ட இருந்து டெம்போல எவ்வளவு பணம் வாங்கினாரு, எவ்வளவு கருப்பு பணம் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் கிட்ட ராகுல் காந்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அப்படி இந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் பாஜக மீது, குறிப்பா பிரதமர் மோடியின் மீது காங்கிரஸ் இந்த விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. இப்போ அப்படியே பிரதமர் மோடி ராகுல் பக்கம் அதை திருப்பி விட்டுருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு ராகுல் சொன்ன பதில் தான், இவர்கிட்ட தானே இடியும் சிபிஐயும் இருக்கு, அனுப்பி வைக்கட்டும், விசாரிக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, உங்க சொந்த அனுபவத்தை வச்சு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
Yes sir.
உங்களுக்கு தான் வந்துச்சா பணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
இது எல்லாமே வந்து திசை திருப்புற முயற்சி. மோடி வந்து ரெண்டாவது ஸ்டேஜ் எலெக்ஷன்ல இருந்து திசை திருப்பிக்கிட்டு தான் இருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் கேட்ட அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்னாச்சு?
ம்.
விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகுன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
ம்.
கேஸ் விலையும் சிலிண்டர் விலையும் பெட்ரோல் விலையும் குறையும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்புன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? இதுக்கு பதில் இல்லை. இந்த பதிலுக்கு சொல்ல கேட்கிறாங்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப இது மாதிரி திசை மாத்துறாரு.
ம்.
காங்கிரஸ் அந்த டிராப்ல போய் விழுறாங்க. இப்ப ஒரு தரம் வந்து ராகுல் காந்தி வந்து அவர் வந்து தீய சக்திகள் ஒழிக்கப்பட வேண்டும் சொன்னதுக்கு மோடி உடனடியா சக்தி நம்முடைய பெண்மையின் தெய்வத்தின் அடையாளம் அல்லவா அப்படின்னு சொல்லி கதை விட ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
உடனே ராகுல் ரொம்ப சுருக்கமா சொன்னார், நான் என்ன சொன்னாலும் அது மாதிரி திசை மாத்தி தப்பு தப்பா பேசுறதே அவர் பழக்கமா போச்சு. I meant about the evil forces, நான் தீய சக்திகள்னு சொன்னது வந்து ஈவில் ஃபோர்ஸஸ் அப்படின்னு அதோட முடிச்சுட்டு மறுபடியும் அந்த கேள்வியை கேட்டார்.
ம்.
அதுதான் சரியான அப்ரோச். இப்ப பிரியங்கா காந்தி பதில் சொல்றாங்க, தாலி உள்ள தங்கத்தை எடுத்து போயின்னு சொல்லிடுறீங்க, 2 மாட்டுல ஒரு மாட்டை எடுத்துட்டு போயின்னு சொல்லிடுறீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்.
ஆனா இந்த பதிலெல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன கேட்கணும், சரி மோடி அவர்களே நாங்க பதில் சொல்லிட்டோம், கச்சத்தீவை பத்தி வாய்களையே பேசுனீங்க, உங்க தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லை, அதனால நீங்கள்லாம் வெறுமனே வந்து திசை திருப்புறதுக்காக ஏதாவது உளருவீங்க அப்படிங்கிறதா உண்மை அப்படின்னு இவங்க பாணியில இவங்க சொல்லலாம்.
ம்.
தேர்தலுக்கு சூடா சூட்டுக்கு சூடா பதில் சொல்லலாம்.
ம்.
சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லணும், சரி இப்ப உங்களுக்கு பதில் சொல்லிட்டோம்ல, இப்ப நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, வருஷத்துக்கு 2 கோடி என்னாச்சுன்னு மறுபடியும் மறுபடியும் அதை வாக்காளர்களுக்கு ஞாபகப்படுத்தணும்.
ம்.
அது வாக்காளர்களுக்கு இவங்க ஞாபகப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக தான் பிஜேபி இத்தனை எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிராப்ல வந்து காங்கிரஸ் போய் விழுந்துடக்கூடாது, மற்ற கட்சிகளும் போய் விழுந்துடக்கூடாது.
ம். ம். நாடாளுமன்றத்துல அதானி குறித்த கேள்விகள்லாம் வரும்போது பிரதமர் மோடி அதை பத்தி பேசவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த கேள்விகளுக்கு அப்புறம் ராகுலுடைய எம்பி பதவி பறிப்பதற்கான இடங்கள் கூட போச்சு. வேற ஒரு காரணங்கள்லாம் நடந்தது அது பின்னாடி. இப்போ தேர்தல் களத்துல இவங்க ரெண்டு பேர் பேரை உச்சரிப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி மடைமாற்றுவது. நம்ம மேல இவங்க பிஜேபி எப்பயுமே இவங்க மேல உள்ள தப்பு அடுத்தவங்க மேல உள்ள தப்பு மாதிரி பேசுவாங்க. அதுல ரொம்ப பெரிய ஆளு. மற்றவங்க வந்து offence is the best form of defence.
ம்.
அதனால திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்களே இந்த அதானி அம்பானியை பத்தி, அதனால நம்ம வந்து இவங்க பக்கம் திருப்பி விட்டுருவோம் அப்படிங்கிறது ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்.
இன்னொரு காரணம், அதானி அம்பானியும் வந்து ஐயோ தேர்தல் திசை மாறுதே, அப்ப நம்ம காங்கிரஸுக்கு கொஞ்சம் உதவி பண்ணிடலாமான்னு நினைக்கிற மாதிரி ஒரு நினைப்பு இவருக்கு இருந்திருக்கலாம். அது மூலமே தள்ளி விடலான்னு இருந்திருக்கலாம்.
<laughs>
யாதொன்று யாமறியேன் பராபரமேன்னு சொல்லணும், அவ்வளவுதான்.
<laughs> மோடி அவர்கள் பேசும்போது எனக்கு கூடுதலா ஒரு கேள்வி எழுந்தது சார். களத்துல வந்து ராகுலுடைய பிரச்சாரம் எடுபட்டிருப்பதை காட்டுற மாதிரி இருக்கு. அதானிக்கும் அம்பானிக்கும் எதிராக மக்கள் மனநிலை இருக்கு, அதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறக்காக இத யூஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இது எப்படி சார் இந்த பார்வை?
இல்ல, அதானி அம்பானிக்கு எதிரான மனநிலை மக்கள் இல்லை. அதானி அம்பானிக்கு இந்த பிஜேபி வரம்பு மீறிய உதவிகளை, சட்டத்திற்கு அப்பாற்பட்ட உதவிகளை செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது.
ம்.
அது வந்து நிறைய வந்து எதிர்ப்பை கிளப்புது. அப்புறம் நாளைக்கு தேர்தல் முடிஞ்சோன்னு அதானி அம்பானி நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்புவோம்.
ம்.
இந்த நாட்டுக்கு வந்து பொருளாதாரம் தேவை, தொழில் நிபுணர்கள் தேவை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா எப்படிப்பட்ட ஆதரவு, எப்படி ஒளிவு மறைவில்லாமல் பலருக்கும் அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
அப்படி இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வாய்ப்புகள் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து இவங்க போட்டி போட்டு இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை பத்தி ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஆனா இப்ப அப்படி இல்லையே நடக்கிறது எல்லாம்.
ம்.
இந்த யூனிவர்சிட்டிஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லி ஒரு தடவை யூஜிசி வந்து சில யூனிவர்சிட்டிஸ் வந்து சூஸ் பண்ணாங்க. இந்த வேடிக்கையை பாருங்க, அம்பானி யூனிவர்சிட்டி அந்நேரம் ஆரம்பிக்கவே இல்லை, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறோன்னு, அவங்களையும் சேர்த்து விட்டாங்க யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலன்ஸ்ல.
<laughs>
இதை விட கீழ்த்தரம் என்ன இருக்க முடியும்?
<laughs> இதே மாதிரி இன்னொன்னு, தெலுங்கானாவில் அவர் பேசும்போது, மோடி அவர்கள் பேசும்போது திமுகவையும் சாடி இருக்கிறார். தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சாலும் பல மாநிலங்கள்ல திமுக குறித்த அவருடைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரசினுடைய அயலக பிரிவு தலைவராக இருந்த சாம் பிட்ரோடா அவர் வந்து தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் போல கருப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 4 ஒப்பீடுகளை சொல்லியிருக்கிறாரு. இது பலத்த சர்ச்சையும் எதிர்ப்பையும் கிளப்பி இருக்கு. இதற்கு பதிலளித்து பேசக்கூடிய வகையில அவர் பேசும்போது, இந்த கருத்துக்காக காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து திமுக வெளியில வருமா, தமிழ் கலாச்சாரம்னு சொல்றாங்க, இந்த கருத்தை எப்படி பாக்குறாங்கன்னு கேள்விகள்லாம் முன் வச்சிருக்கிறாரு. முதல்ல அந்த சாம் பிட்ரோடாவுடைய கருத்தும் அதை ஒட்டிய மோடியினுடைய பதில் உரையும் உங்களுடைய பார்வையில சார்.
அதாவது சாம் பித்ரோதா நல்லதை நினைச்சுக்கிட்டு தப்பான வார்த்தைகளை சொல்லிட்டார், இதுதான் உண்மை. அவரு ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி இருந்தது டெக்னாலஜி மிஷன்ஸ் உடைய டைரக்டரா இருந்தார்.
ம்.
Is a technologist, is done excellent work. அவருக்கு புரியாத இடத்துல வந்து அவரு மூக்க நுழைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதுல அது மாதிரி வந்து நல்லதுதான், அது பன்முகத்தன்மை உள்ள நாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை உள்ளவங்களா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்தவர் இவங்க எப்படி இருக்காங்க அவங்க.
நாடு அப்படின்னு சொல்லி.
இப்ப இதுலயே வந்து பெங்கால்ல வந்து நாங்க ஆந்த்ரோபாலஜிக்கல் ஸ்டடிஸ் வந்து என்னன்னா, இந்த பெங்கால்ல உள்ளவங்க வந்து they are the mix of Mongoloids, Aryans and Dravidians சொல்லுவாங்க.
இந்த இனமே வந்து அந்த மிக்சிங்கினால வந்ததுன்னு சொல்லி ஒரு கருத்து உண்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க கொஞ்சம் மங்களாடி மாதிரி தோற்றமளிப்பார்கள் அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதே மாதிரி மேற்குல உள்ளவங்க அராப்ஸ் மாதிரி தோற்றமளிப்பாங்க. அந்த கோஸ்டல் ஏரியால வந்து அராப்ஸ் முதல்ல வந்து இறங்குனாங்க. இங்க வந்து எல்லாருமே 100க்கு 99 விழுக்காடு வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து தான் மனித இனம் மற்ற இடங்களுக்கு சென்றது. அப்ப எல்லாருமே வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து போனவங்க தான். அப்ப பல்வேறு காரணங்கள்னால வந்து இது ஸ்கின் கலர் மாறுறது இதெல்லாம் நடந்தது. இப்ப இதுல வந்து இப்ப நான் வந்து நிச்சயமா சொல்லுவேன், ராம் நீங்க என்னையோட கருப்புன்னு நான் சொல்லுவேன். நீங்க உடனே சொல்லுவீங்க, நீங்க என்னையோட சிவப்பா இருந்ததுன்னா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவரேன்னு எனக்கு சந்தேகம் வருமே, அது எப்படி நீங்க சிவப்பா இருக்கீங்க? நீங்க வேடிக்கைக்கு இதெல்லாம் நம்ம தாராளமா சொல்லிக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா உண்மை என்னன்னா, எந்த ஒரு இன்று உண்மையான ஆரியன் என்று 100% ஆரியன் என்று ஒருவருமே இல்லை, 100% திராவிடன் என்று ஒருவருமே இல்லை.
ம்.
இனக்கலப்பு நடந்து பல பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டன.
ம்.
ஜென்ரலா ஒரு அசம்ஷன் சொல்லி ஒருத்தர் சொல்ல வந்தாரு. அதை சொல்ல வந்து இவர் தான் பார்த்தது, சக்தி, தீய சக்திகள் ஒழிக்கப்படணும்னா நம்முடைய மகாதேவி, நம்முடைய தேவி சக்தியை ஒழிக்கணும்னு சொல்றான்னு சொல்லி பிரச்சனை கலப்பு வரல. அது மாதிரி தான் இதுலயும் வந்து பிரச்சனையை கலப்ப பார்க்கிறார். எதை சொல்ல வந்தார், முடிவாக எதை சொன்னார் அப்படிங்கிறத பத்தி கவலைப்படாம. ஆனா சாம் பித்ரோடா அந்த வார்த்தையை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அது உடனடியாக காங்கிரஸ் சொல்லிருச்சு, we are not in agreement சொல்லிட்டாங்க. சாம் பித்ரோடா தன்னுடைய தவறு உணர்ந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். தேர் என்ஸ் மேட்டர்.
ராஜினாமா.
இப்ப நான் கேட்கிற கேள்வி, சாம் பித்ரோடா தப்பா வந்து சில வார்த்தைகள் சொல்லிவிட்டார், கருத்துக்கள் தவறில்லை, ஆனால் சொன்ன விதம் தவறு. அப்புறம் பொதுவாக ஜனங்களுக்கு வந்து இது வந்து பிடிக்காது.
ம்.
அப்போ தன்னுடைய தவறு அவரும் உணர்ந்தாரு. காங்கிரஸ் கட்சி நீங்க சொன்னது தப்புன்னு சொல்லிருச்சு. நான் கேட்கிறேன், பிஜேபியில நாங்க 80 நீங்க 20 மறந்துடாதீங்கன்னு சொன்னவங்க இருக்காங்க. இப்ப இவர் நரேந்திர மோடி வந்து சொன்னாரா, நான் 400 சீட்டு வாங்கினேன்னா ஒரு முஸ்லீம் கூட கிரிக்கெட் டீம்ல இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாரா? அப்படி ஒரு செய்தி வந்தது. I don't know how far it is true.
Yes sir, வந்திருக்கு சார். நேற்றைய தினம் நம்ம பேசினோம். பட் அப்படி பேசியிருக்காரு அவரு.
இப்படியெல்லாம் பேசினாருன்னா பிரதம மந்திரி பதவிக்கு லாயக்கு இல்லாததுன்னு சொல்றேன். என்னது இது? How wrong it is.
ம்.
எத்தனை பேர் முகமது சபா சவுத் இவர் இருந்தாரு, நம்முடைய கிரிக்கெட் வீரர் இருந்தார். எத்தனை பேர் சொல்ல முடியும் கிரிக்கெட் வீரர்கள்னு சொல்லி, கெட்டிக்காரங்களா இருந்தாங்கன்னு சொல்லி? மதத்தின் அடிப்படையில் யாரும் வரலையே, திறமையின் அடிப்படையில் வந்தாங்க. அப்ப திறமை இருந்தாலும் அவங்களெல்லாம் ஒதுக்கி விட்டுருவாங்களா?
ம்.
இவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற குஜராத் டீம்ல வந்து அந்த இதுல ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த பையன் வந்து எவ்வளவு பெரிய லீடரா இருக்காரு, எவ்வளவு பெரிய பிளேயரா இருக்காரு. ஏன் அவரை வேண்டாம்னு சொல்லி சொல்றது தைரியம் உங்களுக்கு இருக்கா? அவரை விட்டா சரி, ஏற்கனவே குஜராத் டீம் வந்து அடிமேல அடி வாங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவர் இல்லைன்னா சரி கடைசி இடத்துல தானே இன்னைக்கு இருந்திருக்கும். அதனால இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து ரொம்ப பெரிய தவறு.
ம்.
நான் கேட்கிற கேள்வி, இவங்க பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய கட்சி தலைவர்கள் எல்லாருமே இது மாதிரி வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணா பேசுறாங்களே, அதை பிஜேபியில யாராவது கண்டிச்சிருக்காங்களா?
ம்.
காங்கிரஸ்ல வந்து சாம் பித்ரோடா பேசணும்னா அவர் கருத்துக்கள் சரியாக இருந்தாலும் சொன்ன விதம் தவறு அப்படின்னு அதை கண்டிச்சிட்டாங்க. அவரும் பதவி விட்டுட்டு போயிட்டாரு. இவங்க யாராவது அப்படி பண்ணியிருக்காங்களா?
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் சாம் பெத்ரோவை விமர்சிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. பிஜேபிக்கு அந்த உரிமையே கிடையாது, அருகதையே கிடையாது, இவ்வளவுதான்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்டாலினை பார்த்து சொல்றாரு, உங்களை ரொம்ப கேவலப்படுத்திட்டாரு, நீங்க இன்னும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை பார்த்து ரொம்ப பரிதாபம், பாவம் ஸ்டாலின் மேல திடீர்னு பச்சாதாபம் வந்துருச்சு. ஸ்டாலின் இதையெல்லாம் கடந்து போயிடுவார், ஒரே வார்த்தையில சொல்லிடுவார், சரி விடுங்க மோடி சார், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்ட்டு போயிடுவார்.
<laughs>
அவ்வளவு. இதெல்லாம் ஒரு விஷயம். ஒரு எலெக்ஷன்ல வந்து
ம்.
என்ன வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க கொடுக்கல, 10 வருஷத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க செய்யல, இதை பத்தின பேச விட்டுட்டு கண்டமானி பேசிக்கிட்டு இருக்கு.
அ முதல்ல நான் கேட்ட ஒரு விஷயம் சார், அதானி அம்பானி தொடர்பானது. இதுல ராகுல் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதை நீங்களே குறிப்பிட்டு சொன்னீங்க. மோடியை அதானி அம்பானி குறித்தோ இன்னும் இவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் குறித்தோ பேசுவதற்கான நெருக்கடியில தள்ளியிருக்காரா ராகுல் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சேர வந்துச்சு. அதையும் பேசிட்டு அடுத்த செய்திக்கு நகரலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, இப்ப இவர் வந்து இவரா ஒரு பிரச்சனையை தனக்கு கிளப்பிக்கிட்டார் மோடி வந்து. இப்ப இவர் என்ன கேட்கிறாரு, இவர் இந்த நாட்டுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கவர், ஐபி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இன்டர்னல் இன்டெலிஜென்ஸ், எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ், எல்லா ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் எல்லாமே இவருடைய கண்ட்ரோல் இருக்கு. இப்ப இவர் வந்து சொல்றாரு, என்ன டெம்போல பணம் வந்துச்சான்னு கேட்கிறாரு. அப்படி டெம்போல பணம் அனுப்புற அளவுக்கு இருந்ததுன்னா அது இவருக்கு தெரியாம இருந்ததா?
ம்.
இந்த கேள்வியெல்லாம் வர்றதுக்கு காரணம் இவர் பேசின பேச்சு தான். அடுத்து வந்து ராகுல் வந்து கேட்க, உங்க சொந்த அனுபவத்தை வச்சு பேசுறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொன்னு கேட்கிறாரு, உங்ககிட்ட தான் இது எல்லாமே இருக்கிறதே, சிபிஐ இருக்கு, என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்கு, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்கு, நீங்க கண்டுபிடிச்சு எங்களுக்கு எந்த டெம்போல வந்துச்சுன்னு நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ம். ம்.
என்னுடைய சொந்த கருத்து, இந்த நாட்டு மக்களுடைய சொந்த கருத்து, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ரொக்கமாகவும் பணம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது எங்களுடைய சொந்த ஃபீலிங். என்கிட்ட இதுக்கு ஆதாரம் கேட்டீங்கன்னா என்கிட்ட ஆதாரம் இல்லை.
ம்.
ஆனா என்ன நாங்க சொல்ல முடியும்னா, இத்தனை கோடி ரூபாய் நீங்க எப்படி செலவழிக்க முடியுது?
ம்.
நீங்க வாங்குற கணக்குல வந்து நீங்க இவ்வளவு பணம் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்றீங்களே, அதுக்குள்ள இத்தனை கோடி ரூபாய் செலவழிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அப்ப எங்க இருந்து மீதி பணம் வந்துச்சு, அப்ப யாராவது கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த சந்தேகம் இருக்கு.
ம். ம். ம்.
இவர் வந்து இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இவருக்கு தகுதி இல்லை.
ம்.
இந்த மாதிரி அப்படி கேட்டாருன்னா அதுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும்.
ம்.
என்ன இதுல ஆட்டோல பணம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னா, அப்ப ஆட்டோல எந்த நேரத்துல ஆட்டோல பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லணும், நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஏன்னா நாட்டுடைய மொத்த அதிகாரம் இவர் கையில தான் இருக்கு.
எஸ்.
அதைத்தான் ராகுல் வந்து சரியா வந்து திருப்பி போட்டாருன்னு நினைக்கிறேன். இப்ப இவர் தான் சிக்கல்ல இருக்காரு.
ம்.
ஆனா இவர் சிக்கல்ல இருக்க மாதிரியே காட்டிக்க மாட்டாருங்க. இந்த பேச்சையே மறந்துட்டு நாளைக்கு இன்னொரு பேச்சையை கிளப்புவார். இதைத்தான் வரிசையா பண்ணிட்டு இருக்காங்க.
சமீபத்துல இவர் பேசுறதெல்லாம் திரும்ப ரீசெக் பண்ண வேண்டியதா இருக்கு சார். இவர் தான் இதெல்லாம் பேசினாரா அப்படின்னு. அதானி தொடர்பா வரும்போது அது சும்மா யாராவது பசங்க மீம்காக போட்டிருப்பாங்களோன்னு நினைச்சேன். ஆனா திரும்பவும் போய் செக் பண்ணிட்டு வந்து ஆமா அவர் தான் பேசியிருக்காருன்னு கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருக்கு. அதனால தினம் என்ன பேசுறாரு அப்படிங்கிறது பெரிய சந்தேகமா இருக்கு சார். அடுத்த இது பிரியங்கா காந்தி இது தொடர்பாக பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து உண்மையான பிரச்சனைகளை பாஜக பேசுவதே இல்லை, மோடி அதை கண்டுக்கிறதே இல்லை, அவருடைய பார்வைகள் எல்லாம் ஜாதி, மதம், அதே மாதிரி கோயில், மசூதி இது மட்டும்தான் இருக்கு, இது மட்டுமே அவருடைய பிரச்சார உத்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ரியல் இஷ்யூஸை பேசுறதுக்கு பிரதமர் மோடிக்கு நெருக்கடி கொடுக்க முயற்சி பண்றாங்களா பிரியங்கா காந்தி?
அது நல்ல முயற்சி. ரியல் இஷ்யூஸ் பத்தி பேசணும்.
கடந்த காலங்கள்ல பிரியங்கா காந்தியினுடைய விமர்சனம் என்பது ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு சார். எல்லா மேடைகளும் தாலியில் தொடங்கி நேற்றைய தினம் அவங்க பேசினது வரைக்கும். மோடி இதற்கெல்லாம் பதில் சொல்றாரா அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்ப்போம். இன்னொன்னு, மக்களவை தேர்தலுக்கு மத்தியில ஹரியானால நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், அதாவது பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ஜேஜேபி கட்சி அவங்க வந்து இப்போ காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. சுயேட்சை எம்எல்ஏக்கள் 3 பேர் பாஜக ஆதரவுல இருந்து வெளிவந்திருக்கிறாங்க. அங்கு காங்கிரஸ் திரும்பவும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுது. அங்க மே 25 மக்களவை தேர்தல் 10 தொகுதிகளுக்கு நடைபெற இருக்கு. இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய மாநில அரசியல்ல இருக்கக்கூடிய இந்த நெருக்கடி என்பது மக்களவை தேர்தலில் எதிரொலிக்குமா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஹரியானாவை பத்தி கேட்குறீங்க இல்லையா?
Yes sir, yes sir.
மக்களவைத் தேர்தல் எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இவங்க வந்து இரட்டை இரட்டை எந்திரங்கள், இரட்டை என்ஜின்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ மக்களவைத் தேர்தல் மக்கள் கேட்பாங்க, என்ன ஒரு என்ஜினை நீயே வந்து விட்டுட்ட, அது ரிப்பேராக போயிடுச்சு, இதுதான் உன் சாமர்த்தியமான மக்கள் நினைக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக நினைப்பாங்க. அதை தவிர யோகேந்திர யாதவ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நாளை தேர்தல் வந்தால் ஹரியானாவில் பிஜேபி தோற்கும் அப்படின்னு.
ம்.
ஹரியானால இவங்க வந்து தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது.
ம். ம். ஒவ்வொரு மாநிலங்களாக கைவிட்டுக்கிட்டு வருதா சார் பாஜக? பல மாநிலங்கள் இந்த மாதிரி ஒண்ணு கூட்டணி உடையுது, அதுல இருக்கக்கூடிய கட்சிகள் உடைஞ்சு வேறொரு கட்சிகளா மாறுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஹோல்ட பாஜக விட்டுட்டு வராங்கன்னு பார்க்க முடியுதா சார்?
அவர்கள் பலவீனம், முற்றிலும் பலவீனம் அடைந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. அவர்களுடைய பலம் குறைந்து கொண்டே வருகிறது.
ம். ம். Okay sir.
ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஓகே. தொடர்ச்சியா பார்ப்போம் சார் ஹரியானால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நான் அதை இன்னும் அப்டேட் அது இருக்கு, தினசரி அந்த செய்திகளை இடம்பெறும் தான் நினைக்கிறேன். பாஜக இதற்கு வந்து நாங்கள் ஸ்டெபிலிட்டியோட தான் இருக்கிறோம், எங்களுக்கு என்ன பிரச்சனையும் இல்லை, எந்த நெருக்கடியும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் குழப்பத்தை விளைவிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. காங்கிரஸ் இதன் பின்னணியில் ஏதேனும் இயங்குகிறதா அப்படிங்கிற கேள்வியும் அவருடைய இதிலிருந்து வருது. காங்கிரஸ்க்கு அப்படி ஏதாவது ஆட்சியை கவிழ்ப்பதற்கோ இல்லை ஆட்சியை கைப்பற்றுவதற்கோ ஏதாவது முயற்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு வந்தால் முயற்சி எடுத்துக்கொள்வார்கள். எல்லாத்துக்கும் அரசியல் கட்சியும் தான் செய்யும். ஆனா இவங்களா போய் இந்த என்ஜினியர் பண்ணல, டிஃபெக்டிவ் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னதா நான் நினைக்கல.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு பண வசதி கிடையாது.
ம்.
அப்படிப்பட்ட ஏகாதிபத்திய பண வசதி படைத்தவர்கள் பிஜேபி காரர்கள் தான். அவங்க இதுல என்ன பண்ணாங்க, கர்நாடகாவில் என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். இன்னொன்னு, காஷ்மீர்ல இருந்து வந்திருக்க செய்தி, மோடி வந்து வாக்குக்காக ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு பிரிக்கிறாரு அப்படின்னு ஃபரூக் அப்துல்லா குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பல மாநிலங்கள்ல பிரச்சாரத்தின் போது ராமர் கோயில் எல்லாம் பேசிட்டு இருந்த மோடி வெறும் வாக்குக்காக மக்களை பிரிக்கக்கூடிய வேலைகள்ல இறங்கியிருக்காரு அப்படின்னு அவர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். நேற்றைய தினம் தெலுங்கானால பேசும்போதும் கூட பிரதமர் மோடி அயோத்தியை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ஃபரூக் அப்துல்லாவுடைய இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்? காஷ்மீர் நிலைமையை பொறுத்த வரைக்கும்.
சரியாத்தான் பார்க்கிறோம்,
Yes sir, yes.
சரியாத்தான் பார்க்கிறோம். நம்ம எல்லாருமே அப்படித்தான் நினைக்கிறோம்.
ம்.
சரி, அரசியல் எந்த ஒரு அரசியல் கட்சியின் மேலும் மிகுந்த பற்று வைக்காதவர்கள், இந்திய ஜனநாயகத்தின் மேல் மட்டும் பற்று வைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அப்படித்தான் நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு பிரதமர் இப்படி பேசக்கூடாது, நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ம்.
இது ரொம்ப தவறு. ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்யும் பிஜேபி அப்படிங்கிற ஒரு உண்மை நிலை இப்பொழுது வெளிப்படுகிறது.
ம். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு செய்தி சார், இது ஜெனரலான ஒரு செய்தி. அது என்னன்னா, மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு திரும்ப இந்த கோடை விடுமுறை முடிந்து வரும்போது அவர்களுக்கு இணைய வசதி வந்து மேம்படுத்தி தருவதற்கான அதிவேக இணைய வசதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த திட்டம் என்பது கொண்டு வரப்படும் அப்படின்னு செய்தி அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசினுடைய இந்த முயற்சியை எப்படி பாக்குறீங்க? நாளுக்கு நாள் அப்டேட் ஆயிட்டு.
ரொம்ப வரவேற்க தகுந்த முயற்சி,
Yes sir, yes please.
ரொம்ப வரவேற்க தகுந்த முயற்சி இது வந்து.
ம்.
அதாவது அரசு பள்ளிகள் மற்றவர்களிடமிருந்து தரம் தாழ்ந்தவை இல்லை. அரசு பள்ளி மாணவர்கள் மற்றவர்களிடம் தரம் தாழ்ந்தவர்கள் இல்லை.
ம்.
அவர்களுக்கு மற்ற பள்ளிகளில் இருக்கும் அதே குவாலிட்டி தரத்தை கொடுத்தால் இவர்கள் இன்னும் அதிகமாக தங்களுடைய செயல்திறனை காட்ட முடியும். இப்போ இதுல எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு?
ம்.
இந்த பிளஸ் இதுல எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அரசு பள்ளியில படிச்சவங்களும் வந்து 90 விழுக்காட்டுக்கு மேல தான் பாஸ் ஆயிருக்காங்க.
ம்.
இதுல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 அல்லது 4 விழுக்காடு தான் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான்.
ம்.
இங்க படிச்சவங்களும் வந்து அதனால இந்த மாதிரி வசதி முதல்ல இப்ப எல்லாருக்கும் ஒண்ணு தெரியணும். திரு ஸ்டாலின் அவர்கள் மாநகராட்சி மேயரா இருந்த பொழுதுதான் சென்னை மாநகராட்சியில் உள்ள அரசு பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளுக்கு வந்து கம்ப்யூட்டர் வசதி முதல்ல அந்நேரம் தான் கொடுத்தாங்க.
ம்.
இப்ப தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல செயல்கள் வந்துகிட்டே இருக்கு. இது மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது வாய்ப்பின்மை காரணமாக திறமைகள் அடிபட்டு போய்விடக்கூடாது.
ம். ம்.
அரசு பள்ளியில படிக்கிறவங்கள பல பேர் வந்து வசதி இல்லாதவங்க.
ம்.
அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுத்தால் அவர்கள் ஏதோ எப்படிப்பட்ட உச்சத்தையும் தொட முடியும் அப்படிங்கிறத உண்மை.
இந்த வசதி வாய்ப்புகள் வந்து இந்த தமிழக அரசு கடந்த 100 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். நீங்க திராவிட மாடல்னு சொல்லுங்க, கம்யூனிச மாடல் சொல்லுங்க, மாடல் நல்ல மாடல். இந்த மாடலை வந்து இவங்க பிடிச்சி வச்சிருக்கிறதுனால பொதுவாக distribution of wealth, distribution of opportunities அப்படிங்கிறது கிடைக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எப்படி அந்த காலை சிற்றுண்டி வந்து கொடுத்தது வந்து நான் திரும்பவும் சொல்றேன், இன்னும் 10 ஆண்டுகள் கடுத்து சோசியல் எக்கனாமிக் அனாலிஸ் நியூட்ரலாக இருந்து பார்க்குறவங்க இது தமிழகத்தில் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிறதுக்கும் இது empowerment in the system அப்படிங்கிறதுக்கும் வழிவகுக்கிற மாதிரியான ஒரு ஸ்டெப்பை வந்து அவர் எடுத்திருக்கிறாருன்னு சொல்லி திரு ஸ்டாலின் தமிழக முதல்வர்கள் வரிசையில் நிரந்தரமான welfare oriented and capable chief மினிஸ்டர்ங்கிற பேரை கண்டிப்பாக வாங்குறதுக்கு இது வந்து வழி வச்சிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ கொண்டு வந்திருக்கு இந்த திட்டம். இந்த திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்தப்படும் பொழுது ஆற்றல் மிக்க மாணவர்கள் அவர்களுக்கு வசதிகள் அளிக்கும் பொழுது அவர்கள் செல்லும் தூரம், செல்ல போகும் தூரம், செல்லுவதற்கான தகுதி படைத்த தூரம் மிக மிக அதிகமாயிடும். அதனால் ரொம்ப வரவேற்கத்தக்கது.
பொதுவா அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் வெளியில என்ன கருத்து வரும் அப்படின்னா, அவங்க கட்டமைப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை இந்த சமீப காலங்கள்ல அதனுடைய பில்டிங்ஸ், பழைய பில்டிங்ஸ் இருந்தா இடிச்சுட்டு புது பில்டிங்கை ரெனோவேட் பண்றதுக்கு முன்னெடுப்பு எடுக்கிறது, மாணவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான வேலைகளை தீவிரப்படுத்துறது, அதே மாதிரி அவங்களுக்கு உதவித்தொகை கொடுப்பது, நேற்றைய தினம் கூட உதவித்தொகை கொடுப்பது தொடர்பான ஒரு செய்தியும் கூடவே வந்திருக்கு. இந்த மாதிரி அடுத்தடுத்த இந்த வேலைகள் எல்லாம் வந்து அரசு பள்ளியை தரம் உயர்த்துவது அப்படிங்கிறது எந்த அரசியல் கட்சியை தாண்டியும் நீண்டகால பலன் தரும் அப்படின்னு தெரியுது. கட்டமைப்பு விஷயங்கள்ல இந்த அரசு கூடுதல் கவனம் எடுத்துக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கட்டமைப்பு ரெண்டு விதமான கட்டமைப்பு இருக்கு. அதாவது எஜுகேஷனல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அடுத்து வந்து எக்ஸ்டர்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த பில்டிங் சரியா இருக்கிறது, இதெல்லாம். இந்த உள்ள உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப முக்கியமானது. வெளியில உள்ள பில்டிங் நல்லா இருக்கணுங்கிறது ரொம்ப தேவையானது, உள்ள உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப தேவையானது. ஒன்று யோசிச்சு பாருங்க, 1967 68 எம்ஜிஆர் எம்ஆர் ராதா ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து எம்ஆர் ராதா எம்ஜிஆர் சுட்டுட்டாருன்னு சொல்லி சொன்னபோது அந்நேரம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க? ரெண்டு பேரையுமே ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டு போனாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியோடு இருந்தது. இன்னைக்கு சில தனியார்கள் வளம் பெற வேண்டுங்கிறதுக்காக பிஎஸ்என்எல் குத்தி கொதறி கொலை பண்ணிட்டு இருக்காங்களே, அது மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து வசதி குறைந்து மற்றவர்களுக்கு வந்து வசதி வந்து அதிகப்படுத்தப்பட்டது. இது ரொம்ப தேவை. இன்னைக்கு வந்து மறுபடியும் அந்த வசதி வந்து அதிகரிக்கிறதுங்கிறது அரசு இதுல சுகாதார நிலையங்கள்ல வந்து எல்லா வசதியும் வரும்னா மக்கள் வந்து எதுக்காக வேண்டி பிரைவேட் செக்டருக்கு போறாங்க? அதே மாதிரி தான் அரசு பள்ளிகளில் இப்ப இதுல வந்து டிடிஇஎன் ஒன்று இருக்கு, டெல்லி தமிழ் எஜுகேஷன் சொசைட்டின்னு சொல்லி டெல்லியில ஒன்று இருக்கு. அவங்க 7 அல்லது 8 பள்ளிகள் அவங்க நடத்துறாங்க, அரசு உதவியோடு நடத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாடர்ன் ஸ்கூல் இந்த மாதிரி ஸ்கூல்லாம் வந்து ரொம்ப இந்த பணக்கார பிள்ளைகள்லாம் படிக்கிற ஸ்கூல். நாங்க டெல்லியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த போது எங்கிட்ட சொல்லப்பட்டது என்னன்னா, தமிழர் அல்லாத மாணவர்கள் 8வது வகுப்பு வரைக்கும் அவங்க மாடர்ன் ஸ்கூல்ல படிப்பாங்க வசதியா. 9வது வகுப்புல இங்க கொண்டு வந்து பெற்றோர்கள் சேர்த்துருவாங்க. ஏன்னா இங்க வந்து ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கல்வித்தரமும் இருக்கு, இங்க படிச்சா தான் பிள்ளைங்க நல்ல மார்க் வாங்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு சேர்த்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரத்துடன் அந்த பள்ளிகள் நடத்தப்பெற்றன. வாய்ப்பு கொடுத்தால் இது ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க, இது புல்லையும் காட்டுங்க, அதே சமயம் பெரம்பையும் கையில வச்சிருங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட கண்டிப்புடன் இருந்தால், செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருந்தால் நம்முடைய அரசு பள்ளிகள் மிக மிக உயர்வான நிலையை அடைய முடியும்.
ம்.
அதுல சந்தேகமே கிடையாது.
ம். ம்.
அதனால வந்து இந்த பஞ்சாயத்து போர்டுல படிச்ச ஒருத்தர், எத்தனையோ உதாரணம் சொல்ல முடியும். பஞ்சாயத்து போர்டு ஸ்கூல்ல படிச்சவர் என் கூட படிச்சார். அவர் எம்எஸ்சியில வந்து மேத்தமெட்டிக்ஸ் பண்ணாரு, அடுத்து வந்து இதுக்கு போனாரு. அவருடைய பிள்ளைங்க 2 பேர் வந்து வெளிநாட்டுல வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருக்காரு. இது மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்.
இந்த இதுல ஆங்கிலத்துல ஒரு கவிதை இருக்கு, full many a gem of purest ray serene the dark unfathomed caves of ocean where.
Yes sir. ம்.
கருமையான ஆழம் காண முடியாத குகைகளில் விலைமதிப்பில்லாத மாணிக்கங்கள் ஒளிந்து கிடக்கின்றன சொல்லுவாங்க. அந்த மாணிக்கங்கள் வெளியில் கொண்டு வரப்பட வேண்டும். அதுக்கான முயற்சிகள்ல வந்து இந்த தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம். ம். நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளோடு சொல்லி முடிச்சிருக்கீங்க சார். இன்னும் பல செய்திகள் இருந்தாலும் நேரமின்மை காரணமையா நாளைக்கு திரும்பவும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்கள் நாளை மீண்டும் இதே Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றிகள். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.